ராகுல் காந்திக்கு நீதி கிடைக்கும் என நம்புவதாக மதிமுக பொதுச் செயலாளர் vaiko தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய vaiko, அரசியல் பழிவாங்கும் போக்கு மோடி அரசியலில் அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் குரல் வலையை நசுக்கும் எண்ணத்தோடு மோடி செயல்படுவதாக தெரிவித்துள்ள vaiko, ராகுல் காந்தியை அரசியலிருந்து ஒதுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாஜக செயல்படுவதாக கூறினார்.
அரசியல் பழிவாங்கும் போக்கு narendra modi அரசிலே அதிகரித்து வருகிறது. எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் நசுக்க வேண்டும், அவர்களின் குரல் வளையை நெரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படுகிறார்கள். அவர் நீரவ் மோடி போன்றவர்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை சுருட்டி கொண்டு வெளிநாட்டிலே சௌகரியமாக இருக்கிறார்கள் என்று அவர்களைத்தான் குறிப்பிட்டாரே தவிர மோடி சமூகத்தை அவர் குறிப்பிடவில்லை. இதைவிட கொடிய குற்றங்களை செய்தவர்களெல்லாம் வெளியிலே சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். ஆனால் அவரை அரசியலிலே இருந்து எப்படியாவது ஒதுக்கி வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த தீர்ப்பு பயன்படும். நான் நீதிபதியை குறை சொல்லவில்லை. ஆனால் குஜராத் மாநிலத்திலே நடைபெறுவதெல்லாம் அநியாயமான ஜனநாயக படுகொலைகள். முன்பு நடைபெற்றது ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதே அரசு தான், அதனுடைய தொடர்ச்சி தான் நரேந்திர மோடியினுடைய அரசு. ஆனால் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள். அங்கே நீதி கிடைக்கும் ராகுல் காந்திக்கு என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
அண்ணாமலை எல்லா பிரச்சனைகளிலும் தலையிடுவதாக குற்றம் சாட்டிய vaiko, தேர்தல் முறைகேடுகள் இருந்தால் வெற்றி செல்லாது என்பது சொல்வது வழக்கம்தான் என ரவீந்திரநாத்தின் வெற்றி குறித்த கேள்விக்கு பதிலளித்தார்.
அது வேற, இது வேற. அது ஒரு தேர்தலில் முறைகேடுகள் இருந்தால் வெற்றி செல்லாதுன்னு சொல்கிறது வழக்கம். அதுபோல் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலை தினமும் ஒன்று சொல்கிறாருங்க. எல்லா பிரச்சனைகள்லையும் அவர் தலையிட்டு பேசுகிறாரு. அவர் ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது.